விருதுநகரில் கொரோனா விதிமுறைகளை பின்பற்றாத வர்த்தக வியாபாரிகளிடம் நகராட்சி ஆணையாளர் தலைமையில் அபராதம் வசூல் செய்தனர். விருதுநகர் மெயின் பஜார் பகுதிகளில் கொரோனா விழிப்புணர்வு இல்லாமல் முகக்கவசம் அணியாமல் சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் வியாபாரம் செய்யும் கடைகளில் விருதுநகர் நகராட்சி ஆணையாளர் ஜெகதீஸ்வரி தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். கொரோனா விதிமுறைகளை கடைபிடிக்க தவறிய கடை உரிமையாளர்களிடம் நகராட்சி அலுவலர்கள் அபராதமாக சுமார் ஐநூறு முதல் ஐயாயிரம் வரை வசூல் செய்தனர். கொரோனா இரண்டாவது அலை தீவிரமாக பரவி வருவதை அடுத்து அரசு பல்வேறு தடுப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த அனைவரும் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும், சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும், பொது இடங்களில் கூட்டம் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களை கடைபிடிக்க வலியுறுத்தியுள்ளது. மேலும் விழிப்புணர்வின்றி முகக்கவசம் அணியாமல் வருபவர்களிடம் அபராதம் ரூபாய் இருநூறு வசூலிக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் விருதுநகர் நகராட்சி ஆணையாளர் ஜெகதீஸ்வரி மெயின் பஜார் கடைவீதிகளில் கொரோனா தடுப்பு நடவடிக்கை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கொரோனா தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அறிவிப்பு போர்டுகளாக நகரின் முக்கிய சந்திப்புகளில் வைத்துள்ளனர். மேலும் பொது இடங்களில் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும், அவ்வாறு அணியாவிட்டால் மற்றும் பொது இடங்களில் எச்சில் துப்பினால் அபராதம் என்றும், தொழில் வர்த்தக நிறுவனங்களில் கொரோனா நடவடிக்கைகள் பின்பற்றப்படவில்லை என்றால் ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் வசூலிக்கப்படும் என்றும், மூன்று முறைகளுக்கு மேல் கொரோனா நடவடிக்கைகள் பின்பற்றப்படவில்லை என்றால் கடைகள் நிறுவனங்கள் சீல் வைக்கப்படும் என்றும் அறிப்பு அறிவிப்புகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று விருதுநகர் மெயின் பஜார் கடைவீதி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக விதிமுறைகளை பின்பற்றாத கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு அபராதம் வசூல் செய்து வந்தனர்.